கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு அருமையான வார்த்தை, உங்களுக்கு உதவி செய்யும் எபனேசராகிய கர்த்தர் உங்க பக்கத்தில் இருக்கிறார். 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை பாருங்க. ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பார். அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். மலையாளத்தில் ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கோம். இத்தனதோடும் தெய்வம் சகாயிச்சு என்று சொல்லி ஒரு கல்லை எடுத்து வச்சு எபனேசர் என்று பெயரிட்டான். பெலிஸ்தியர் இவங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. தேவன் சாமுவேலை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை செய்கிறார். இந்த உடன்படிக்கை பெட்டிய அவங்க கொண்டு போயிட்டாங்கன்னு அவங்க மீட்டு கொண்டு வராங்க. இதை பாருங்க, எவ்வளவு அழகான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. 10வது வசனத்துல பார்த்தா, ஒரு கர்த்தர் இவர்களுக்காக பெரிய இடிமுழக்கங்களை, கர்த்தர் மகா பெரிய இடிமுழக்கங்களை பெலிஸ்தர் மேல் அந்நாள முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள். இப்பதான் ஒப்பந்தம் பண்ண வராங்க. நான் சொல்றேன், உங்களுக்காக அன்னைக்கு அப்படி செய்த கர்த்தர் இன்றும் பெரிய உங்க சத்துருக்களை அதம் பண்ண இடிமுழக்கத்தோடு உங்களுக்கு சகாயம் செய்வார். உங்களுக்கு சகாயம் செய்வார். இத்தனதோட இல்லை, இன்னும் எபனேசராக அவருடைய வருகை வர இந்த உலகத்துல எவ்வளவு நாள் இருக்கிறீங்களோ அவ்வளவு நாளும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். மாற்றம் இல்லை. தேவனே இதை ஆபிரகாம் யாக்கோபு லாபானோட ஒப்பந்தம் பண்ற பாருங்க. அதே போல தேவன் உமக்கு எனக்கு சாட்சின்னு மிஸ்பால ஒரு கல்லை வச்சாங்கல்ல, இதே போல கர்த்தர் உங்களோடு உங்க எதிராளி ஒப்பந்தம் பண்ற நாளா இருக்கும். மாற்றம் இல்லை. எப்தாவோடு ஒப்பந்தம் பண்ணாங்க பாருங்க, அப்படி ஒப்பந்தம் பண்ற நாளா இருக்கும். ஆசா கேட்கிறாங்கல்ல, பலம் உள்ளவனுக்காய் பலனற்றவன் உதவி செய்வது லேசான காரியம். கர்த்தர் உங்களுக்கு நல்ல உதவி செய்கிறவராக, சகாயராக, எல்லா தேவையிலும் உங்களுக்கு எல்லா என்ன தேவையோ அவர் இன்று உதவி செய்வார். எங்களால தகப்பனே, ஆண்டவர் இதுவரையிலும் எங்களுக்கு உதவி செய்தீர் என்று எபனேசர் என்று பெயரிட்டான். அந்த வீடு எபனேசராக, கர்த்தர் தங்கும் வீடாக, மகிழ்ச்சி பொங்குகிற வீடாக, குறைவில்லாத வீடாக, சுகத்தோடு இருக்கிற வீடாக, பலத்தோடு இருக்கிற வீடாக, யாவருக்கும் முன்மாதிரியான வீடாக இருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.